Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்டியான சுண்டக்காய் குழம்பு தாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து சுண்டக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம ஒரு ஒரு சுண்டைக்காயை தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உதிர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதில் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் தட்டி எடுத்துடலாம். ஸோ உள்ளே வந்து நிறைய விதை இருக்கும். அது எல்லாத்தையும் இந்த மாதிரி இடுக்கியில் போட்டு ரெண்டு தட்டு தட்டி நம்ம தண்ணியில் போட்டுட்டா நமக்கு எல்லா விதையும் தனியாக வந்துடும். ஸோ பாதி விதை வந்துடும். அதனால் இது மாதிரி ஒன்றா ரெண்டாக தட்டி நம்ம பச்சை தண்ணியில் போட்டுடலாம். ஸோ இது வந்து அல்சருக்கு ரொம்பவும் நல்லது. ஸோ அதனால் கிடைக்கும்போது நம்ம செஞ்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் இடித்து தண்ணியில் போட்டோம் அப்படின்னா நமக்கு விதையெல்லாம் பாதி விதை நமக்கு வந்துடும். இப்போ வந்துடுச்சு. இப்போ வந்து இது ஒரு தண்ணியில் போட்டோம்னா தான் கருக்காது. அதனால தான் ஸோ தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு தேவையான அளவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம இடித்து வச்சுருக்க சுண்டைக்காயை இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுட்டு எடுத்துடலாம். ஸோ சுண்டக்காய் வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் காரமாகவும் நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் சீரகம் ஒரு கால் கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் மீடியம் தக்காளி ஒரு சைஸு பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியும் நல்லா வதக்க விட்டுக்கலாம். வதக்க விட்டு இது கூட என்னென்ன மசாலா சேர்த்தணுன்னு பார்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் பொடி, மிளகுத்தூள், அடுத்தது மஞ்சத்தூள், கொத்தமல்லி பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இது நல்லா வதங்கினதும் நம்ம வதக்கி வச்சுருக்க சுண்டைக்காயும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும், கசப்பு தன்மை இருக்காது. இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதும் நம்ம புளி சேர்த்துக்க போகிறோம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை கரைச்சி நம்ம குழம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த புளியை நல்லா வடிச்சிட்டு ஒரு கப் அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி கரைசலை ஊற்றிக்கோங்க. புளி ச புளி தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வெந்தால் போதும். இப்போ நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது சூடான சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.